கணேசாய நமக. முருகாசரணம். நுரையீரலை காக்கும் வெற்றிலை கசாயம் செய்முறையை இப்பதிவில் பார்க்கலாம். இன்று நவநாகரீக மாற்றத்தால் வெற்றிலை போடும் பழக்கம் மெல்ல மெல்ல குறைந்து வருகின்றது. நம் ஊரில் பெரியவர்கள் வெற்றிலை போடுவதை பார்த்திருப்பீர்கள். அதில் பல ஆரோக்கிய நன்மைகள் அடங்கியுள்ளது. மேலும் வெற்றிலையில் கால்சியம் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கிறது. ஒரு பொருள் இது நம் உடலுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கக்கூடியது, அது வெற்றிலை. இது நம் நுரையீரலுக்கு நுரையீரலுக்கு ஏற்படும் சுவாச கோளாறுகளை சரி செய்வதுடன் சளி பிரச்சனை வரை தீர்க்கும் குணம் உண்டு. நமது நுரையீரலை காக்கும் வெற்றிலை கஷாயம் தயா தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வெற்றிலை கஷாயம் செய்முறை. தேவையான பொருட்கள்: வெற்றிலை ஒன்று, மிளகு எட்டு, ஜீரகம் கால் தேக்கரண்டி, கிராம்பு ஒன்று, சுக்குப்பொடி கால் தேக்கரண்டி, தண்ணீர் அரை கப். முதலில் வெற்றிலையை நன்றாக கழுவி சுத்தப்படுத்தி கொண்டு அதை தண்ணீரில் சேர்த்து அடுப்பில் கொதிக்க விடவும். அதில் மிளகு, கிராம்பு, சுக்குத்தூள் சேர்க்கவும். தண்ணீர் பாதியாக சுண்டும் வரை மிதமான தீயில் கொதிக்க விடவும். பாதியாக சுண்டிய கஷாயத்தை குளிர வைத்த பிறகு வடிகட்டி கஷாயமாக குடிக்கவும். சுலபமாக உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கஷாயம் இது. கூடுதலாக வாய் துர்நாற்றம் மற்றும் செரிமான கோளாறுகளையும் போக்கும் அற்புதமான கஷாயம் இது. நன்றி.